பிரதோஷம் முன்னிட்டு ஆற்காட்டில் அன்னதானம், அகத்தியர் அறக்கட்டளையின் தெய்வீக சேவை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் வளர்பிறை பிரதோஷ நாளை முன்னிட்டு ஸ்ரீ அகத்தியர் அறக்கட்டளை மற்றும் உழவரணி பணி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆற்காடு பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சித்தர் ஸ்ரீ அகத்தியரின் உருவப்படத்திற்கு சிறப்பு தீபாராதனை மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டன. கடந்த 16 மாதங்களாக தொடர்ந்து ஒவ்வொரு பிரதோஷத்திலும் நடைபெறும் இந்த சேவையின் ஒரு பகுதியாக 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. தெய்வீகத்தையும் மனித நேயத்தையும் இணைத்த இந்த நிகழ்ச்சியை அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக நடத்தினர். செய்தியாளர் கார்த்திக்.
சாப்பிட்டு வாங்கிக்கோமா, சாப்பிட்டு வாங்கிக்கோமா. கம்மி கம்மியாக தரேன், சாப்பிட்டு வாங்கிக்கோங்க. சாப்பிட்டு வாங்கிக்கோ. ஆ சரி, காசு வாங்கிக்கோங்க.
வாங்கிடா ஏங்கம்மா. அண்ணா போட்டு வேணா கேட்டா எல்லாம் சொல்லுவாங்க, வேற எதுவும் இல்லை.
கொடு கொடு. சாப்பிட்டு வாங்கிக்கோமா, சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோ.
வாங்கி தரேன் இரு, கடையில் வாங்கி தரேன் இரு, 5 நிமிஷம்.
ஏன்னா நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுறாங்க. ஆ, சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க. சைடில் சாப்பிட்டு வாங்க, சைடில் வாங்க. அதை எட்டு எடுமா.
வாங்கிட்டா வாங்கிட்டா கொண்டு வந்து வாங்கிக்கிறியா? கொண்டு வந்து வாங்கிக்கவா.
சாப்பிட்டு வா, சாப்பிட்டு.
எவ்வளோ வேலையா?